மக்களின் எதிர்ப்பை தாண்டி அதானியின் மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு முழு அனுமதியை வழங்கியுள்ள இலங்கை அரசாங்கம். மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசத்தில் நானூற்று எண்பத்து நான்கு மெகாவோட் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்காக குறித்த நிலையத்தை இந்தியாவின் அதானி நிறுவனத்திற்கு வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்தியாவின் அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட்டினால் மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசத்தில் காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அபிவிருத்தி செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. இதற்கமைய குறித்த கம்பெனியினால் சமர்ப்பிக்கப்பட்ட கருத்திட்ட முன்மொழிவை மதிப்பீடு செய்வதற்காக அமைச்சரவையினால் பேச்சு பேச்சுவார்த்தை உடன்பாட்டு குழு நியமிக்கப்பட்டது. குறித்த குழுவின் விதந்துரைகளின் பிரகாரம் உத்தேச கருத்திட்டத்தின் கீழ் உற்பத்தி செய்யப்படும் மின்னலகொன்று கிலோவோட்டிற்கு மணிக்கு எட்டு எட்டு தசம் இரண்டு ஆறு சதம் அமெரிக்க டாலரை இறுதி கட்டணமாக அங்கீகரிப்பதற்கும் இருபது வருடங்களுக்கு மின்சாரத்தை கொள்வனவு செய்வதற்கான விலை மின் மனுக்கோரலை அதானி கிரீன் எனர்ஜி எஸ் எல் லிமிடெட்டிற்கு வழங்குவதற்கு மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் அதானியினுடைய கிரீன் எனர்ஜி லிமிடெட் திட்டத்தின் மூலம் பல பாதிப்புகள் ஏற்படும் என்பதனை முன்வைத்து மக்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து இருந்தனர். இந்நிலையில் மக்களின் எதிர்ப்பை மீறியும் அதானியின் காற்றாலை திட்டத்திற்கு இலங்கை அரசாங்கம் முழு அனுமதியையும் வழங்கியிருப்பது மனவேதனை அளித்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.